ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வாக்கிங் வந்திருந்தாங்க. அப்போ ராசல் கைமால புர்ஜல் அதாயான்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்ட் ஷாப் இருக்குங்க. உள்ளே வந்துட்டு ஏ டு Z எல்லா திங்ஸுமே கிடைக்கும். அப்போ நாங்கள் வாக்கிங் பண்ணிட்டு இருக்கிற டைமில் சரி உள்ளே போயிட்டு சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் சும்மா இருப்போமா, அந்த டாய் செக்ஷனில் போயிட்டு சும்மா எல்லா டாயும் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க, எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த டாய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக வந்து டிசைன் பண்ணியிருந்தாங்க. இப்படி தலையை வந்துட்டு ப்ரெஸ் பண்ணோன்னா முன்னாடி போகிற மாதிரி, இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ நான் உங்களுக்கும் காமிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி வீடியோ எடுத்தேன். இந்த டாயோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி திரம்ஸுங்க.
இந்த
நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹார்லி டேவிட்சன் மாடலில் ஒரு பைக் டாய் வச்சிருந்தாங்க. நம்மளாம் சின்னதாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு டயரு, அதுக்கப்புறம் நாலு பிளாஸ்டிக் வந்துட்டு ஒட்ட வச்சிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலாக சூப்பராக இருந்துச்சுங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஃபைவ் திரம்ஸ், நம்ம ஊர் காசுக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வருங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கார் வச்சிருந்தாங்க. இது நம்ம படத்துல எல்லாம் பார்த்துருப்போம். கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்தியன் ருபீஸ்க்கு டூ ஃபார்ட்டி ருபீஸ் வரும்.
அது
பார்த்தீங்கன்னா லைட்டு, அதுக்கப்புறம் சவுண்டு, இது எல்லாமே இருந்துச்சுங்க. நானே வந்து ஷாக் ஆகிட்டேன். ஸ்டார்டிங் வந்துட்டு சும்மா வந்துட்டு புல் பண்ணி நம்ம விடுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன்.
கொடுக்குற
காசுக்கு நல்லா ஒர்த்தாவே பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு டூ ஃபார்ட்டி ருபீஸ் வருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார் ப்ளஸ் ட்ரோன் ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டாய் இருந்துச்சுங்க. இது நம்ம ஊர் விலைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இங்கே ஒன் இயர் டூ இயர்ஸ் குழந்தைங்களுக்கான toys மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வயசானவங்க விளையாடுறதுக்கான டாய்ஸும் இங்கே அவைலபிளாக இருந்துச்சுங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு எல்லா டாய்ஸும் வந்துட்டு ப்ளே பண்ணி பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு கொஞ்சம் மைண்ட் வந்துட்டு ரிலாக்ஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகி அதுக்கப்புறம் நாங்கள் வாக்கிங் வந்து கண்டினியூ பண்ணிட்டு போனோங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி ஷாப்புக்கு போகும்போது டாய் செக்ஷனில் போயிட்டு எல்லா டாயும் எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பார்ப்பீங்கன்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then bye.